ஓய்வு நாள் இந்த வார்த்தை கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும்? வேலைக்கு லீவு, ஜாலியா ரெஸ்ட் எடுக்கலாம், அப்படிதானே? ஆனா நாம நினைக்கிற மாதிரி இது வெறும் டே ஆஃப் தானா? இல்ல, இந்த ஒரு சிம்பிளான வார்த்தைக்கு பின்னாடி நாம யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு பெரிய புரட்சிகரமான உண்மை இருக்கு. வாங்க, ஓய்வு நாள் வா உண்மையில என்னன்னு இன்னைக்கு நாம ஆழமா பார்க்கலாம். சரி, நாம எங்க ஆரம்பிக்க போறோம்னா ஒரு பெரிய முரண்பாட்டிலிருந்து தான். ஒரு பக்கம் பார்த்தா ஓய்வு நாள்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு ஒரு தெளிவான கட்டளை இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இயேசுவும் அவரோட சீஷர்களும் என்ன பண்றாங்க? ஓய்வு நாள்ல தானிய கதிர பறிக்கிறாங்க, மரித்தமானவங்கள குணப்படுத்துறாங்க. இத பார்க்கும்போது என்ன தோணுது? இது சட்டத்தை மீறின மாதிரியா தெரியுது? இல்ல அந்த சட்டத்தோட உண்மையான அர்த்தத்தையே நமக்கு சொல்லிக் கொடுக்கறாங்களா? அப்போ நாம இப்போ கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். அவங்க செஞ்சது விதி மீறலா, இல்ல அந்த விதியோட உண்மையான நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்தின ஒரு செயலா? இந்த கேள்விக்கு நாம கண்டுபிடிக்க போற விடை ஓய்வு நாள் பத்தி நாம இதுவரைக்கும் வச்சிருந்த எல்லா எண்ணத்தையும் தலைகீழ மாத்த போது பாருங்க. சரி, அந்த பெரிய கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். பொதுவா நாம ஓய்வு நாள்னா என்ன நினைக்கிறோம்? வேலையெல்லாம் விட்டுட்டு சும்மா இருக்கிற ஒரு நாள் இல்லையா? ஆனா இந்த புரிதல் உண்மையிலேயே சரிதானா? இத முதல்ல யோசிப்போம். இப்போ விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வருவோம். இயேசு ஏன் அந்த ஓய்வு நாள் சட்டத்தை மீறின மாதிரி நடந்துகிட்டாரு? அவரோட நோக்கம் வெறுமனே சட்டத்தை மதிக்காம இருக்கணும்ன்றதுதானா? இல்ல அதுக்குள்ள ஏதோ பெரிய செய்தி ஒளிஞ்சிருக்கா? வாங்க, சில சம்பவங்களை வச்சு இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இங்க பாருங்க, சீஷர்கள் பசியில இருக்காங்க, அதனால தானியத்தை பறிச்சு சாப்பிடுறாங்க. இயேசுவோ வருஷ கணக்கா கஷ்டப்படுறவங்கள குணப்படுத்துறாரு. மேலோட்டமா பார்த்தா ஆமா, இது சட்டத்தை மீறின மாதிரி தான் தெரியும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட பசிய போக்குறதும் இன்னொருத்தரோட வலிய குணப்படுத்துறதும் எப்படி ஒரு தப்பான விஷயமா இருக்க முடியும்? இதுல ஏதோ ஒரு பெரிய நோக்கம் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல தான் இந்த விவாதமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இயேசுவே ஒரு கேள்வி கேக்குறாரு. சரி, தேவாலயத்துல இருக்கிற ஆசாரியர்கள் ஓய்வு நாள்ல வேலை செய்யறது இல்லையா? ஆனா அவங்கள யாரும் தப்புன்னு சொல்றது இல்லையே, ஏன்? யோசிச்சு பார்த்தா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ சில வேலைகள் ஓய்வு நாள் சட்டத்தை மீறாது, அதுக்கு பதிலா அந்த சட்டத்தோட நோக்கத்தையே நிறைவேத்துறதுன்னு அர்த்தம். அப்போ நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. ஓய்வு நாள்னா சும்மா வேலை செய்யாம இருக்கிறது இல்லைன்னு புரியுது. அப்போ அதோட உண்மையான அர்த்தம் தான் என்ன? அந்த சட்டத்தோட மைய கருத்து என்னவா இருக்கும்? வாங்க, அதோட உண்மையான டெஃபினிஷனை இப்ப பார்க்கலாம்.
இதோ நாம தேடின அந்த புரட்சிகரமான பதில். உண்மையான ஓய்வுன்னா சும்மா இருக்கிறது கிடையாதாம். அது தீமைய எதிர்த்து போராடி அதை ஜெயிச்சு அதன் மூலமா வர்ற ஒரு அமைதி. வேற மாதிரி சொல்லணும்னா, ஓய்வுங்கிறது தானா வர்ற ஒரு விஷயம் இல்ல, அது நாம போராடி உருவாக்குற ஒரு விஷயம்.
இதுக்கு ஒரு சரியான உதாரணம் வேணும்னா அந்த தேவாலயத்துல நடந்த வேலைகளையே எடுத்துக்கலாம். ஆசாரியர்கள் ஓய்வு நாள்ல பலி செலுத்துனாங்க. அந்த பலி எதுக்கு? தீமையோட சின்னமான சாத்தானுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு அது குறிக்குது. அப்போ அவங்க செஞ்ச அந்த வேலை இருக்கே, அது உண்மையில ஆன்மீக ஓய்வு உருவாக்குற ஒரு செயல். இது சட்டத்தை மீறல, சட்டத்தோட நோக்கத்தை நிறைவேற்றுது. இது நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓய்வு நாளுங்கிறது வேலை செய்யாம இருக்கிற நாள் கிடையாது. அது தீமையோட அழிவுக்காக வேலை செஞ்சு அதோட தோல்விய உலகத்துக்கு அறிவிக்கிற நாள். அதாவது சும்மா இருக்காம செயல்பட வேண்டிய நாள்.
சரி, ஓய்வு நாளோட உண்மையான அர்த்தமே தீமைக்கு எதிரான ஒரு போராட்டம்னா, அப்போ அந்த போராட்டத்தை வழி நடத்துறது யாரு? இந்த கேள்விதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது ஓய்வு நாளோட உண்மையான எஜமானனான இயேசுகிட்ட.
இங்க ஒரு அதிகார அடுக்கு இருக்கு, அத கவனிங்க. ஓய்வு நாள் அப்படின்றத விட தேவாலயம் பெரியது. ஏன்னா அந்த தேவாலயத்துல தான் ஓய்வை உருவாக்குற வேலைகள் நடந்துச்சு. ஆனா இயேசு அந்த தேவாலயத்தை விடவும் பெரியவர். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? பதில் இயேசுவோட வார்த்தைகள்லயே இருக்கு. மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். பாத்தீங்களா, அவர் சட்டத்தை மீறல, அவரே அந்த சட்டத்துக்கு எஜமான். அதோட உண்மையான அர்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிறாரு, அவ்வளவுதான். இப்போதான் நம்ம புரிதலோட உச்சகட்டத்துக்கே வர்றோம். இயேசுவே அந்த நடமாடும் தேவாலயம். அவர் எங்க இருக்கிறாரோ அங்கதான் உண்மையான ஓய்வு இருக்கு, அங்கதான் துன்பம் முடியுது. அப்போ ஓய்வுங்கிறது ஒரு கிழமையில வர நாள் இல்ல, அது ஒரு நபர். அவரே அந்த ஓய்வு நாள்.
சரி, இவ்வளவு பெரிய தத்துவம் எல்லாம் சரி, ஆனா இது இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்? பரிசுத்தாவியானவர் மூலமா நம்மளோட ஒவ்வொரு நாளையும் எப்படி ஒரு ஓய்வு நாளா மாத்த முடியும்? வாங்க அத பத்தி பாப்போம்.
பாருங்க, பரிசுத்தாவியானவர் ஒருத்தருக்குள்ள வாழும்போது அவரோட உடம்பே கடவுளோட கோவிலா மாறிடுது. அப்போ என்ன ஆகும்? நாம செய்யற ஒவ்வொரு நல்ல காரியமும், தீமைக்கு எதிரா நாம போராடுற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த கோவிலுக்குள்ள செய்யற ஒரு புனிதமான வேலையா மாறிடுது. இதனால நம்மால ஒவ்வொரு நாளையும் ஒரு ஓய்வு நாளா வாழ முடியும்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. இதெல்லாம் சோம்பேறியா இருக்கிறதுக்கான ஒரு சாக்கு போக்கு கிடையாது. இது இன்னும் அதிகமா செயல்படுறதுக்கான ஒரு அழைப்பு. உண்மையான ஓய்வு சும்மா இருக்கிறதுல கிடைக்காது. நல்ல செயல்கள் மூலமாவும் ஆன்மீக போராட்டங்கள் மூலமாவும் தான் அது நமக்கு கிடைக்கும். அப்போ நாம ஓய்வு பத்தி யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்த வேண்டியிருக்கு. ஒருவேளை ஓய்வோட உண்மையான நோக்கம் எல்லாத்தையும் நிறுத்துறதில்லாம உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களை செய்ய தொடங்குறதா இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அதனால கடைசியா உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் வெறுமனே வேலை செய்யாத நாளா போகுதா, இல்ல உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உண்மையான ஓய்வை உருவாக்குற நாளா மாறுதா? பதில் உங்ககிட்ட இல்ல, உங்க செயல்கள்ல இருக்கு.